தேங்காய் பால் யூஸ் பண்ணி பண்ணுற இந்த Chicken Mappas நீங்கள் யூஸ்ஃபுல்லாக செய்கிற சிக்கன் கறி மாதிரி இல்லாமல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கடாயில் தேங்காய் காஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்து கண்ணாடி பதமாக வணக்கிட்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவை இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி இதில் சேர்த்து பச்சை வாசம் போக வரை வணக்கிக்கலாம். அடுத்து ரெண்டு தக்காளி வாஷ் பண்ணி வச்சிருக்கிற அரை கிலோ சிக்கன் சேர்த்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மூணு நிமிஷம் வணக்கிக்கோங்க. சிக்கன் வணங்கினதும் ஒரு டீஸ்பூன் குருமிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு பவுடர் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சம் கருகாப்பில் சேர்த்து ஒரு வணக்கு வணக்கிட்டு எடுத்து வச்சிருக்கிற ரெண்டாவது தேங்காய் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு பதினஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. சிக்கன் வெந்ததும் ஃபஸ்ட் எடுத்த தேங்காய் பால் ஊற்றி ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. கடைசியாக தேங்காய் சின்ன வெங்காயம், வரமிளகா, கருகாப்பில் தாளிச்சு இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா Chicken Mappas ரெடி. இது பரோட்டா, இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். மறக்காம ஷேர் பண்ணிட்டு சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க.